வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருவாரூர் மாவட்டம் கும்பகோணம் ஊருக்கு வந்திருக்கோங்க. பொங்கலுக்காக பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வாழை, மஞ்சள், பப்பாளி மட்டும்தான் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். இந்த தடவை வந்து புதுசாக நம்ம நெல்லை பற்றி பார்க்க போகிறோங்க. எனக்கும் நெல்லை பற்றி பெருசாக ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பாட்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க தோட்டத்தில் வந்து நெல் போட்டிருக்காங்க. ஒரு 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 பத்து ஏக்கர் பரப்பளவில் வந்து நெல் போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ நெல் வந்து நல்லா கதிர் விளைஞ்சிருச்சிங்க. பழுப்பு ஆர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பத்து நாளில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பழுப்பு வந்துடும். ஃபுல்லாக பழுப்பு வந்து அறுவடை பண்ணலாம். அதிகபட்சம் ஒரு இருபது நாளில் வந்து அறுவடை செய்யலாங்க. கருது பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து நல்லா விளைச்சல் வந்து நல்லா இருக்குது. ஆனால் இப்போ வந்து மழை இடையில வந்ததுனால ஒரு சில இடத்துலலாம் வந்து சாஞ்சிருச்சிங்க. பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ப அந்த சைடில் பார்த்திங்கன்னா தெரியும், ஓரம்லாம் நல்லா சாஞ்சிருச்சு. சாஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் சாயும் போது பாதி நெல் கொட்டிடுதுங்க. அதில் வந்து நிறைய வேஸ்டேஜ் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த இந்த வருஷம் வந்து நல்லா கதிர் இறங்கியிருக்கு. ஈல்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். மற்றபடி நெல்லை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு எதுவும் பெருசாக தெரியாது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இது எப்படி இருக்குது, நல்லா விளைஞ்சிருக்கா என்னன்றதை மட்டும் இந்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நெல்லை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா இந்த நெல் எப்படி விளைஞ்சிருக்கு, எனக்கு இது என்ன ரகம்னு கூட உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. உங்களுக்கு ஜட்ஜ் பண்ண முடிஞ்சால் என்ன ரகம் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒரு எட்டுலேருந்து பத்து ஏக்கருக்குள்ளே வந்து போட்டிருக்குங்க. ஃபுல்லாக இந்த பக்கம் ஃபுல்லாக இந்த பக்கம் வரைக்கும் பக்கத்தில் வந்து நிறையா போட்டிருக்காங்க. எல்லாமே இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா வயலில் வந்து தண்ணி கூட இன்னும் நிறுத்தலை, தண்ணி இன்னும் நின்றுட்டு தான் இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாகவே தெரியுது. நெல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.